ஏக்கா, அஜிதான் நல்ல பிள்ளை தான் பத்தியலா? என்னதான் அவி அப்பா தான் நம்ம மேலே கோவப்பட்டு பிள்ளைய கூட்டு இருந்தாலும் அந்த பிள்ளை நம்ம மேலேயே நம்ம வீட்டுக்கு மேலே நல்ல பாசமாக தான் இருக்கியா பத்தியலாக்கா? ஆமா லட்சுமி, அஜிதாளுக்கு பேச்சிலேயே தெரிஞ்சு இல்லையா? ஆமாக்கா, நல்ல பிள்ளை பத்தியலாக்கா. அந்த சொக்க தங்கத்தை தான் பாதுகாக்க முடியாம வீட்டோளக்கிருக்கே ஆடிக்கிட்டு இருக்கியான். அவரெல்லாம் மனுஷனா? அவரை போக சொல்லு. என்னத்த அவராலேயே தான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை இப்படி நாசமா போயிட்டு இருக்கு. என்ன மனுஷையா இருக்கானப்பா. ஏக்கா, இவ்வளவு நம்ம கூட வந்தாலும் இல்லையா? எந்த ஸ்டாப்ல இறங்குனாலும் தெரியல பாருங்க, இன்னும் ஆளை காணல. உதவிக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அவிய பண்ணியதை பாரு லட்சுமி. வர மாட்டேன்னா வர மாட்டேனையாவது சொல்லியிருக்க வேண்டியதானே. கூட வந்துகிட்டு எங்க போனாலோ? ஃபோன் பண்ணி பார்த்தீங்களாக்கா? நான் ஒன்றும் ஃபோன் பண்ணல லட்சுமி, எனக்கே கோவமா இருக்கு. நம்ம என்ன விஷயத்துக்கு கூப்பிட்டா அவ என்ன பண்ணிட்டு இருக்கியா நீ பாரு. அச்சிதா வாமா.
தே, இப்ப அப்பா வந்துருவாவ, பேசிட்டு கூட்டிட்டு போறீங்களா?
உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போறதானம்மா நாங்களே வந்திருக்கோம். நீ ஏன் பயந்து வந்து கேக்கியா? கண்டிப்பா கூட்டிட்டு போயிடலாம் மக்களே.
எது கூட்டிட்டு போறீங்களா? எங்க கூட்டிட்டு போக போறீங்க? வீட்டுல ஆள் இல்லாத நேரம் வந்து பிள்ளைகிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
என்ன அவ எங்க வீட்டு பிள்ளை, நாங்க அவள்கிட்ட என்ன தப்பி பேசிட போறோம்?
எல்லாம் போதும் அம்மா, என்னை விட்டுருங்க. என் பிள்ளைய நீங்க அங்க வச்சு என்னெல்லாம் பாடுபடுத்தினீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு என் பிள்ளை இங்க இருக்கா எல்லாமே எனக்கு தெரிஞ்சாச்சு. சும்மா நீங்க அதையும் இதையும் சொல்லிட்டு போலான்னு வராதீங்க.
என்ன உங்ககிட்ட எல்லாரும் ஒண்ணுனா ஒன்பதுன்னு சொல்லி தருவாங்க. அந்த ஊர் அப்படி அண்ணே. அவிய பேச்ச நம்பி நீங்க இந்த பிள்ளைகளை பிரிச்சு வைக்கிறது நல்லாவா இருக்கண்ணே? ஆமாண்ணே, உங்ககிட்ட யாராவது ஒண்ணுக்கு ரெண்டாட்டி சொல்லி தந்திருப்பாவ. நீங்க அதெல்லாம் நம்பிக்கிட்டு இப்படி வாழக்கூடிய பிள்ளைகளை இப்படி பண்ணலாமாண்ணே?
நான் அவிய இவிய சொல்லி அவனுக்கு கேட்டெல்லாம் பண்ணல, நானே நேர்ல பார்த்தாச்சு நிறைய விஷயங்களை. நீங்க அந்த பியாச்ச மட்டும் விட்டுருங்க.
அந்த பேச்சை விட்டுறதுனா எப்படி அண்ணே? எங்க வீட்டு பிள்ளை இப்ப இங்க இருக்கா, யாரு கஷ்டம்? எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு. தயவு செய்து அவளை எங்க கூட அனுப்பி வச்சிருங்க அண்ணே.
எப்பா, நான் அங்கே எந்த கஷ்டமுமே படலப்பா. நான் அத்தைய கூட போறேன்ப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம நில்லு. சரி, நீங்க சொல்றத நான் கேக்குறேன். என் பிள்ளைய உங்க கூட அனுப்பி வைக்கேன்.
அண்ணே ரொம்ப நன்றி அண்ணே, சந்தோஷமா இருக்குண்ணே.
சந்தோஷம் தானே? ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான்.
என்ன அண்ணே, என்ன விஷயம் சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் அண்ணே.
என் பிள்ளைய இவ்வளோ நாளும் கஷ்டப்படுத்தி ஒரு தண்ணிக்கு கூட சொல்ல முடியல என்னால. அவ்வளோ கஷ்டப்படுத்துனதால உங்க வீட்டுக்காரரு என் பிள்ளைகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அது முடியாதா? அதை விட்டுருங்க. என் பிள்ளையும் உங்க மூலம் தனியா ஒரு வீடு எடுத்து தனியா இருக்கட்டு. அது மட்டும் ஓகேனா சொல்லுங்க. இந்த ரெண்டு கண்டிஷன்ல ஒண்ணு ஓகேனா சொல்லுங்க. என் பிள்ளைய இப்பவே அனுப்பி வைக்கேன்.
அது எப்படி அண்ணே, தனி குடித்தனம் எல்லாம் அது எப்படி?
எனக்கு என் பிள்ளைக்கு சந்தோஷம் தான் முக்கியம். இந்த ரெண்டுல ஒண்ணு, அந்த ஆள் என் பிள்ளைகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா என் பிள்ளை தனி வீட்டுல இருக்கணும். நீங்க நல்லா முடிவு பண்ணி யோசிச்சுட்டு சொல்லுங்க. வேற எதுவுமே பேசுறதுக்கு இல்ல. உனக்கு அப்பா வேண்டாம், இப்பவே அவைய கூட போனா நீ போயிரு. ரெண்டாவது இங்க அப்பா இருக்கு, தம்பி இருக்கு, அம்மா இருக்குன்னு தேடி வரக்கூடாது. உனக்கு எது விருப்பமோ நீ அதை செய். நான் என் முடிவை சொல்லிட்டேன், இனி உங்க முடிவை நீங்க யோசிச்சு சொல்லுங்க.
எப்பா எப்பா
என்ன லட்சுமி இப்படி சொல்லிட்டு போறாரு? ஒரு அந்தலே மூடம் இல்லாம என்ன பண்றது? என்ன பண்ண யாது பண்ணனு எனக்கு ஒன்னும் ஓடலக்கா. எல்லாம் வீட்டுல இருக்கிறவனால வந்த பிரச்சனை தானே இது. சரி வா லட்சுமி, வருத்தப்படாத வா. என்னக்கா இனி பண்ண? அந்த ஆளு மன்னிப்பு கேட்க வருவானா எப்படி? சரி வா, நம்ம யோசிச்சு பார்க்கலாம் வா.
என்ன பண்ண உமா, இப்ப ராணியக்காலும் லட்சுமி அக்காலும் அஜிதா வீட்டு போயிருப்பாவ இல்லையா?
ஆமா chinnaponnu, நம்மளும் போவோம். நான் பக்கத்துல வந்துட்டோம் இல்லையா, இன்னும் ரெண்டு மூணு தெரு தள்ளி தான் நடந்தே போயிடுவோம்.
ஏன் பாதியிலே இறங்குனேன்னு கேட்டா என்ன உமா சொல்லதுக்கு?
ம் ஏன்னு கேட்டா கூட வந்தவளுக்கு பாதியிலேயே பேதி வந்துட்டு அதான் இறங்கணும்னு சொல்லலாம், வேற என்னத்த சொல்ல?
என்ன உமா டைமிங் ஆட்டு பேசியா?
பின்ன என்ன chinnaponnu, நம்ம எங்க போறோம், என்ன காரியத்துக்கு போறோம், என்ன ஒரு பதிலுக்காக போறோம்னு தெரியாம அவ எங்க போய் சாப்பாட்டுக்கு இறங்கிருக்கா பாரு.
ஆமா உமா, அதை நினைக்கும் போது எனக்கே கடுப்பா தான் இருந்துச்சு. பாரு, இடத்துக்கு தகுந்தவாறு பேசாம மீன் வாங்குவோமான்னு கேக்குது, இறக்கிருக்கா நம்மளையும் கிறுக்கி.
ஏ chinnaponnu உமா நில்லுங்க. என்ன இவ போவலையாக்கா, நம்ம பின்னாலதான் வாராளா? ஏ நில்லுங்கண்ணா, நானும் கூட வாரேம்ண்ணா. எங்க விட்டுட்டு போயிருவீங்களோன்னு ஓடி ஓடி வந்திருக்கேன் தெரியுமாண்ணா?
ஆமா, நல்லா ஓடிக்கிட்டாவ, ஆளை பாரு.
ஏ நானும் உங்க கூட வாரேம்னா போவோம்.
ஏன் அங்க வந்து என்ன குழம்பு வச்சா பிரியாணி கிட்டனியா இல்ல மீன் குழம்பு வச்சான்னு கேட்டு வாங்கி தின்னுட்டு வரலானியா?
ஏ இல்லம்மா, ஒன்றும் வா திறக்க மாட்டேன், வாங்க போவோம்.
வந்து தொலைங்க, எங்க போனாலும் காலை சுத்திக்கிட்டே வர்றது.
இழுவ ரொம்ப ஓவரா தொண்டையை நீட்டாத, வா போவோம்.
வா உமா.
சரி சரி வாங்க வாங்க, சட்டை போட்டுன்னு போய் பிரச்சனை தீர்த்து வச்சுட்டு வந்துடும்.
என்ன ரெண்டு தூரமா போயிட்டு வரையே?
மீன் வாங்கிக்கிட்டு ரெண்டு முருங்கைக்காய் எங்கேயாவது பறிச்சலான்னு போயிட்டு இருக்கோம் அக்கா.
ஆமாம்மா, கடையில் ஒரு முருங்கைக்காய்க்கு விலை பதினஞ்சு ரூபா. முப்பது ரூபாய் எள்ளு போல நெத்தலி பொடியை வாங்கிக்கிட்டு ஒரு முருங்கைக்காயை வெட்டி போட்டு குழம்பு வச்சலான்னு பார்த்தா பச்சை மிளகு போட்டு வைக்கும்போது ஒரு நாள் ஐம்பது ரூபா போயிருது.
ம் அதனால தான்க்கா ஒரு ஐம்பது ரூபாயை மிச்சப்படுத்தலான்னு தான் நாங்கள் பக்கத்தில் எங்கேயாவது முருங்கைக்காயோ தக்காளியோ மாங்காயோ பச்சை மிளகோ கிடைக்குமான்னு பார்க்க போகிறோம், பார்த்துக்கிடுங்க.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் கொள்ளலாம். ம்
ஆமாம், நீங்கள் எங்க தூரமா?
நீங்க மீன் வாங்கியாச்சம்மா, இனிதான் நான் மீன் வாங்க போறேன். ம் ஆமா, மத்தவங்க முன்னாடி வந்தாச்சு போல.
ஆமாம், காலையில் பார்த்தேன், அவசர அவசரமாக வந்து இறங்குனதை பார்த்தேன். ஆனால் இப்போ அஞ்சு பேரையும் வீட்டில் காணலக்கா. எங்கே பெரிய அளவு யாது என்னன்னு ஒன்றும் தெரியல.
இது அஞ்சு பேரையும் காணுமா? காலையில லட்சுமி அக்களை பார்த்தேன், பால் வாங்க போகும்போது வீட்டில் தான் இருந்தாவ.
காலையில் வீட்டில் இருந்திருப்பாவ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அஞ்சு பேரையும் காணவே இல்லை, வீடு பூட்டியே தான் கிடக்கு.
ஓ, அவ்வளோ அஞ்சு வருமா?
பஸ் எவ்வளோ பஸ்ஸு போகுது, அந்த பஸ்ல எல்லாம் போகாம ஃப்ரீயாக போகிற பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு போனதை பார்த்தேன்.
என்னக்கா சொல்றீங்க? அஞ்சு பேருமா கிளம்பி போனாங்க ஒற்றுமையாவா? எங்க போனாங்க ஏது போனாங்கன்னு ஏதாச்சும் தெரியுமாக்கா?
நமக்கு எனக்கு இதான் தெரியும், போகிற வார இடத்த நம்மகிட்ட எழுதிக்கிட்டா போகிறாளுவ. எனக்கு ஒன்றும் தெரியாதம்மா எங்கே போனாலுவளோ.
கீதா ஒரு ஃபோன் போட்டு ஏதாவது பேசி பாரான். ராணியை கழட்டி யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லுவா இல்லையா?
நீங்க வேறக்கா, ஃபோனுன்னு சொன்னதான் ஞாபகம் வருது. நேற்று நைட்டு நான் செல்வாவுக்கு ஃபோன் பண்ணேன் பாருங்க. உமா ஃபோன் அட்டன் பண்ணிட்டா.
அப்பா பக்குன்னு இருந்துச்சு. ம் உமா அட்டன் பண்ணாளா? நீனு தெரிஞ்ச சும்மாவா இருந்தா? நான் என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லைக்கா, என் வீட்டுக்காரங்க மொபைல்லேருந்து தான் கூப்பிட்டேன். அந்த நம்பர் அவங்களுக்கு சேவ்ல இருக்காது இல்லையா, அதனால உமா எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். நானும் எப்பா எப்படிலாம் சொல்லி சமாளிச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன கீதா சொல்லியா? நம்பர் தான் சேவ்ல இருக்காது, உன் வாய் சும்மா உமாளுக்கு பிடிபடாம போச்சு.
ம் எங்க மாட்டிடுவனோன்னு பயந்து கஸ்டமர் கேர் மாதிரி தாங்கள் தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் தற்சமயம் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார் இந்த மாதிரி பேசியிருக்கேன்க்கா. என்ன கீதா சொல்லியா? நீ தான் ஃபோன் பண்ணிருக்கியா, நீ ஏன் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கியான்னு சொல்லியிருக்கியா?
ஆமாக்கா, வேற என்னத்த அந்த நேரம் சொல்லணும்னு தெரியல, அந்தல இப்படி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். ம் பழச்சிடுவானா பழச்சி விடுவா.
இதெல்லாம் இருக்கட்டுக்கா, இப்போ இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து எங்கே போனாங்கன்னு தெரியலையே, தெரியாம தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. போனவிய எப்படியோ வந்து தானே ஆகணும், எப்படியும் அரசல் புரசலா காதுக்கு வராமலா இருக்கும், அப்ப தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்மா அதுவும் சரிதான். சரி நான் இனி மீன் வாங்க போறேம்மா. மீன் கடைக்கு போயிட்டு வந்து குழம்பெல்லாம் வச்சுட்டு வெளியே போக வேண்டியது இருக்கு. நான் வாரேன்.
பாருங்கக்கா, அஞ்சு பேரும் கிளம்பி போனதை பார்த்துருக்கியாவ. ஒரு வார்த்தை எங்க போறிய யாது போறியன்னு கேட்டால் குறைஞ்சா போயிருவாவ. ஒன்றும் கேட்காம இங்க வந்து கதை. ம் ம் நம்ம என்னத்தை சொல்ல கீதா, பொறுப்புங்கிறதே எப்படிலும் கிடையாது பாரு.
ஆமாக்கா அது என்னமோ உண்மைதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.